இன்றைய மன்னா லூக்கா 22வது அதிகாரம் 42வது வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தை இந்த வார்த்தை குறிக்கிறது. இயேசு எப்படி ஜெபம் பண்ணினார் என்பதை குறித்து இந்த வசனம் சொல்கிறது. கெத்செமனே தோட்டத்துல மிக மிக ஒரு நெருக்கமான காலத்துல இயேசு கடந்து சென்ற போது இயேசு ஜெபித்த ஒரு முக்கியமான ஜெபம். அவர் இந்த ஜெபத்துல சொல்கிறார், என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பது மிக அவசியமாக இருக்கிறது. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகில என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தம். அந்த பாத்திரம் என்பது இந்த மரணத்தை குறிக்கிறதா இருக்கிறது. பிதாவினுடைய அந்த தொடர்பிலிருந்து துண்டிக்கப்படுகிற ஒரு காலம் வருகிறதை குறித்து சொல்லுகிறது. மிக மிக ஒரு கடினமான ஒரு நெருக்கடியான காலத்தினூடாக இயேசு கடந்து சென்றார். ஆனால் அந்த சமயத்திலும் அவர் பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். அநேக இடங்களிலே இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் போதிக்கும் போது சொன்ன காரியம் என்ன தெரியுமா? என் பிதாவின் சித்தத்தை செய்வதற்கே நான் இங்கு வந்திருக்கிறேன். என் பிதாவின் சித்தத்தை செய்வதே எனக்கு போஜனமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த நாட்கள் முழுமையும், அவர் மனுஷகுமாரனாய் இருந்த நாட்கள் முழுவதும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். கடைசி நேரத்தில் கூட அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படி நான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சித்தம் நிறைவேற வேண்டும் என்று நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்துக்காக நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் என்பதை நாளைய தினம் இந்த வசனத்தின் அடுத்த வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனா இன்னைக்கு நம்ம ஜெபிக்க வேண்டிய ஜெபம், என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தப்படியாக கடவுது. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நாங்களும் கடந்து செல்கிற எல்லா பாதையும் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில நடப்பதாக. கர்த்தருடைய சித்தத்தை நாங்கள் அறியவும் அதை நிறைவேற்றவும் எங்களுக்கு பலன் தருவீராக. உம்முடைய வழிகளிலே கிரியைகளை நீர் நடப்பிப்பீராக. கர்த்தருடைய சித்தம் மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் அற்புதத்தினாலாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கட்டும். நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும். உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும், ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய சித்தத்துக்காக ஜெபியுங்கள். ஆமென்.